அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை பொழுதிலே உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தையை நாம் வாசிப்போம். சங்கீதம் ஆறாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். கர்த்தர் என் விண்ணப்பத்தை கேட்டார், கர்த்தர் என் ஜெபத்தை ஏற்றுக்கொள்வார். சங்கீதக்காரன் தன்னுடைய அனுபவங்களை இந்த இடத்துல பாடலாக எழுதி கொண்டு வருகிறார். அதிலே அவர் தன்னுடைய அனுபவங்களை குறித்து எழுதுகிறார். நான் பலனற்று போனேன், என்னை குணமாக்கும், என் எலும்புகள் நடுங்குகிறது. அவருடைய துயரத்தை பாருங்கள். அவரிடத்தில் பலன் கூட இல்லை, எலும்புகள் நடுங்கிக் கொண்டிருக்கிறது, ஆத்துமா மிகவும் வியாகுலப்படுகிறது, எதுவரைக்கும் இறங்காதிருப்பீர். எத்தனை துயரம் அவருடைய வாழ்க்கையில என்று இந்த இடத்துல மிக அழகாக அவர் தன்னுடைய பாடல்களில் வர்ணித்து கொண்டிருக்கிறார். ஆத்துமா மிகவும் வியாகுலப்பட்டு கொண்டு அவர்னால் சந்தோஷப்படுவதற்கு முடியாத அளவிற்கு அவருடைய துக்கம் அதிகமாக இருக்கிறதுனால, ஆண்டவரே எதுவரைக்கும் என்னை பாராமல் இருப்பீர் ஆண்டவரே என்று சொல்லி அவர் ஏங்குகிறார். அது மட்டுமல்லாமல் தொடர்ந்து அவர் எழுதி கொண்டிருக்கிறார், மரணத்தில் உம்மை நினைவு கூறுவதில்லை, பாதாளத்தில் உம்மை துதிப்பவன் யார்? அவருடைய துக்கம் மரணம் அளவிற்கு இருக்கிறது. இனி நான் வாழ்ந்து என்ன பயன், நான் மரித்து போவதே மேல் என்று சொல்லுகிற அளவிற்கு அவருடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் அவரை சூழ்ந்து கொண்டு அவரை நெருக்கி கொண்டிருந்ததுனாலே அப்படி சொல்லுகிறார். இன்றைக்கும் ஒருவேளை இப்படிப்பட்ட பாதைகளுக்குள் நீங்கள் கடந்து வந்து கொள்ளீர் கொண்டிருக்கிறீர்களா? நான் வாழ்வதை விட மரிப்பதே மேல், இவ்வளோ பிரச்சனைகளை என்னால் தாங்க முடியவில்லை, எதற்கு ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையில் இத்தனை பிரச்சனைகள், இத்தனை பாடுகள், இத்தனை நிந்தைகள், இத்தனை அவமானங்கள் என்று சொல்லி நீங்கள் அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறீர்களா? சங்கீதக்காரனும் அப்படிப்பட்ட பாதைகளுக்குள்ளாக கடந்து வந்து கொண்டிருக்கிறான். அது மட்டுமல்லாமல் அவர் சொல்லுகிறார், என் பெருமூச்சினால் இளைத்து போனேன், ரா முழுவதும் கண்ணீரினால் என் படுக்கையை மிகவும் ஈரமாக்கி என் கட்டிலை நனைக்கிறேன். தலையணை மட்டும்தான் சில வேளையிலே அவருக்கு உற்ற துணையாக, நண்பனாக அந்த தலையணையை அணைத்து கொண்டு அதில் அழுது கொண்டு, தலையணை நனைந்து விட்டது, படுக்கை நனைந்து விட்டது. அந்த அளவுக்கு அவருடைய துக்கம் மிகவும் அதிகமாக, வியாகுலம் அதிகமாக இருக்கிறதுனால் அப்படியாக அவர் ஒவ்வொரு நாளும் அழுது அழுது தன்னுடைய வாழ்க்கையை கழித்து கொண்டிருக்கிறார். என் துயரத்தினால் என் கண்கள் குழி விழுந்து போயிற்று. அவருடைய சத்துருக்கள் அவ்வளவாக பெருகி இருக்கிறார்கள். உங்களை சுற்றி அக்கிரம அக்கிரமக்காரர் உங்களை சூழ்ந்து கொண்டிருக்கிறார்களா? உங்களுடைய வாழ்க்கை நிம்மதியாக வாழ விடாமல் உங்களை ஒவ்வொரு நாளும் அழுகை பள்ளத்தாக்குக்குள்ளாக நடத்தி கொண்டிருக்கிறார்களா? சங்கீதக்காரன் சொல்லுகிறான், கர்த்தர் என் விண்ணப்பத்தை கேட்டார், என் ஜெபத்தை ஏற்றுக்கொள்வார். அப்படி அவர் ஏற்றுக்கொள்ளும் நாளில் உங்களை சுற்றி வளைத்து உங்களை இன்னல்களுக்குள்ளாக, பாடுகளுக்குள்ளாக, கண்ணீர்களுக்குள்ளாக நடத்தி கொண்டிருக்கிற ஒரு பிரச்சனையும் இல்லாதபடிக்கு ஆண்டவர் எல்லாவற்றையும் மாற பண்ணுவார். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.